எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to our channel working mom Seetha. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு entertainment வீடியோ தான். வாங்க, ஜாலியாக இருக்க போது. என் மூக்குத்தியை காணும், தேடிக்கிட்டு இருக்கேன். வலை வீசி எல்லாத்தையும் எடுத்து போட்டு தேடிட்டு இருக்கேன். இது என்னோட வளையல்லாம் வச்சுருக்க கூடை. இது பார்த்திங்கன்னா நிறைய ஏகபோகமாக இருக்குது. ஒரு கடையை போட்டால் நல்ல சேல்ஸ் இருக்கும் போல். அந்த மாதிரி வளையல் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பாதி வச்சு முடிச்சிட்டேன், தேடிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஃபேன்சி பேங்கிள்ஸ் ஃபுல்லாக இதெல்லாம் தேடிட்டுருக்கேன். என்னோடய வளையல்லாம் கொஞ்சம் அப்படியே இதில் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, தேடணுமேனு தேடிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது இதெல்லாம் வந்து வேறு இடத்துல வைக்கணும், இதுக்குள்ளே வைக்க போகிறது இல்லை. என்னோடய லிப்ஸ்டிக்ஸ், ஐலைனர், அதுக்கப்புறம் இன்னொரு ஐலைனரை காணோம். எல்லாத்தையும் அப்படியே லீவ் நாளில் வந்து இதோ புதுசு ஒரு டேஸ்லர் வாங்கியிருந்தேன். இந்த ஐலைனர், லிப்ஸ்டிக் மட்டும் இதில் இருக்குது. இது அதுக்கப்புறம் இந்த சிந்தூர் இங்கே வச்சுக்கிறத நான் வைக்கிறதே இல்லை, அதுக்கெல்லாம் டைம் இல்லை. இது இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் போட்டாச்சு. அடுத்தது என்னோடய கம்மல்ஸ், ஜும்காஸ், சக் சக் ஜும்காஸ். இந்த பாக்ஸு ஃபுல்லாக தேடிட்டேன். இது என்னோடய ஸ்டோன் இயரிங் கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் வந்து 110 120 ஏதோ வந்துச்சு. ஒரு பேர் வந்து 120 இது. அதுக்கப்புறம் அப்படியே வைமா, பாப்பா தான் வீடியோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. நிறைய ஜும்காஸ்லாம் இது ஃபுல்லாக வச்சுருக்கேன். கொஞ்சம் விலை அதிகம். தைல டப்பா. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக நான் கம்மல், இது ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், மூக்குத்தியை காணோம். இது ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். இது ஃபுல்லாக கம்மல் தான் இருக்குது. இதுலேயும் மூக்குத்தி காணோம். இது ஃபுல்லாக ஜும்காஸு, நிறைய ஐட்டம்ஸ் இது ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக காணும், இது ஃபுல்லாக காணும். இந்த வளையல் இது ஃபுல்லாக கொட்டிட்டேன். என்ன தெரிகிற மாதிரி ஆட்டாத கேமராவை. இது ஃபுல்லாக தேடிட்டேன். இதில் வந்து இதில் வித்தியாசமான நம்ம இது ஃபேன்சி, ஃபுல்லாக ஃபேன்சி தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு normal chain, dollar with chain. இது காசு மாலை. காசு மாலைலாம் கோல்டில் வாங்க முடியுமா? இப்போது முடியாது.
இது காசு மாலை, காசு மாலை, சந்திரமுகி படத்தில் வர காசு மாலை, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதுலேயும் தேடிட்டேன். இதுலேயும் மூக்குத்தியை தூக்கி இதுலையா போடுவோம். இருந்தாலும் நமக்கு அந்த தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம தேடி தான் ஆகணும். இப்போ இதில் வந்து நான் வந்து இதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். தேடுனதில் இதில் வந்து என் கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது. ஹேர் பின் கிளிப்பு மட்டும் இது ரெண்டுத்தில் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இந்த சின்ன சின்ன பாக்ஸ்லெல்லாம் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. கயிறு, மஞ்சள் கயிறு இருக்குது. என்னோடய வாட்ச் டப்பா எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஆனாலும் காணவில்லை. கரண்ட் போயிருந்தது, வந்துடுச்சு. இது சும்மா ஃபேன்சி ஐட்டம் பாப்பாது. இதில் ஒரு வெள்ளி கம்மல் ஒன்றே ஒன்று இருக்குது இதில், அதுக்கு ஒரு டப்பா. இதுலேயும் இல்லை. இதில் பாப்பா அது ஏதோ கம்மல் இருக்குது, இதுலேயும் இல்லை. இதை மூடிடலாம். வேஸ்ட் பாக்ஸ் தான் இதெல்லாம், எதுவும் கோல்டுலாம் இல்லை இதில். இப்போது இதெல்லாம் நான் அப்படியே அடுக்கிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு ஜாலி வீடியோ தான். சும்மா நான் வீடியோவே நான் போடுறதில்ல, அதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டே ஆகணும். இன்றைக்கி நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. இன்றைக்கி ஆல்ரெடி நான் லீவில் இருக்கேன், ரொம்ப நாளாக லீவில் இருக்கேன். ஒரு 10 டேஸ் மேலே 2 வீக்ஸாக லீவில் இருக்கேன். கொஞ்சம் நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம், அதனால நான் வந்து லீவில் இருக்கேன். ஓகேவா? அதாவது ரெஸ்ட்டு, பேக் பெயின் ஒரே, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ் லேட்டஸ்ட் மாடல், அது வாங்கி வச்சுருந்தேன், அது மேலால் வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னோடய ஷாம்பூஸ் லேட்டஸ்ட்டாக, எங்கம்மா அது கண்டிஷ்னர், லேட்டஸ்ட்டாக நான் வாங்கின ஷாம்பூ கண்டிஷ்னர் இந்த மாதம் பட்ஜெட் அதில் வாங்கினது. இதை கீழே வச்சிடலாம். இது வந்து நம்ம ரெஸ்ட் ரூமில் வைக்கணும். இது வந்து சும்மா இது வேணாம். அது இந்த கையில் சும்மா ரேஷஸ் வந்துச்சுன்னா அப்படியே இந்த லாக்டோ கலமைன் கொஞ்சம் போட்டால் சரியாயிடும், அதுக்கு வாங்கினது. இப்போ அது சரியாயிடுச்சு, அது வேண்டாம். இது வேண்டாம். இது அதெல்லாம் அவங்களது, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், அதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு. இது என்னோடய க்ரீம்ஸ், அதுவும் வேண்டாம். இது ஏதோ ஒன்று புதுசு ஓப்பன் பண்ணாமல் இருக்குது, கிளிப்பு, இதிலே போட்டு வைக்கலாம்.
வேணாம்மா, அதெல்லாமே ஆயில்மெண்ட் அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இங்கே இருக்குது, இது கூட அதெல்லாம் வேண்டாம். க்ளீனிங்கும் பண்ணுறேன், அதே நேரத்தில் மூக்குத்தியும் தேடிட்டேன். எதில் இருக்குன்னு தெரியல. இது வந்து கம்மல், இதுலேயும் கம்மல் இருக்குது, அதில் கம்மல் இருக்குது. இதில் சும்மா டாலர் செயின் டாலர் இதில் இருக்குது. இது கூட இதில் வைக்கலாமா? வேணாம். வேஸ்ட்டு கவர் இதுவும் வேண்டாம். ட்ரிம்மர் இது எனக்கு வந்து கிஃப்டாக கிடைச்சிது. இது எனக்கு பிடிக்கும். இது நான் வந்து பத்திரமா வச்சுருப்பேன். இது என் ட்ரிம்மர். இது வீட்டில் வச்சுக்கிறது. நமக்கு எதுனா ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு திடீர்னு பிரிக்கணும், அதுக்கு அந்த ட்ரிம்மர் வச்சுருக்கேன். இது மறுபடியும் வளையல் வந்துருச்சு. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு பேங்கிள் இருக்குது. இந்த பேங்கிள்ஸ் வாங்கி இதில் ஃபுல்லாக பிளாக் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. இந்த பேங்கிள்ஸ் வாங்கி 10 இயர்ஸ் ஆகுது. ஏதோ ஒட்டியிருக்கு. 10 இயர்ஸ் ஆகுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது இன்னுமே. இது வந்து எனக்கு இந்த சாரீ இழுத்துருது, காட்டனுக்கு மட்டும்தான் நான் அதை கட்டுவேன். இப்போ இந்த பேங்கிள் பாருங்கள், மீஷோவில் வாங்கின பேங்கிள். நான் அதை பார்த்ததுலேருந்து கையிலே போட்டுட்ருக்கேன். ஃபோர் இது மெட்டல், அதாவது சில்வர், பிளாக் மெட்டல், பிரான்ஸ் மாதிரி. இது வந்து இல்லை இது வந்து ரெண்டு கலர் ரோஸ் கோல்டு, இதுதான் பிரான்ஸ், அதுதான் பித்தளைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து எனக்கு இதை போட்டுகிட்டே போகலைன்றதே இப்போ தான் ஞாபகம் வருது இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த வளையல் இது நம்ம வந்து கட்டி, அதை ரப்பர் பேண்டு நான் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இதே மாதிரி க்ளீன் பண்ணுற ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரப்பர் பேண்ட்ஸ் நிறைய வச்சுருப்பேன். இது எதுக்குன்னா, இது வந்து பாப்பா வாங்கினது தான். இது நான் யூஸ்க்காக எடுத்துக்கிட்டேன். இது வந்து விளையாடுறதுக்கு வாங்கினது, இந்த பேண்ட் மாதிரி பின்னுறதுக்கு. அது வந்து ஒரு 4 செட்டாக, 4 2 செட்டாக எடுத்து இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சுடுவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இது போட்டு வச்சுருக்கேன்னா, இதில் வந்து வேறு பேண்டு, கண்ணாடி வளையலுக்கு வேறு பேண்டு யூஸ் பண்ணாத பேண்டெல்லாம் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிப்பேன். வளையல் இது போட்டேன். இப்போ இதுக்கு கூட நான் இப்படி தான் போட போகிறேன். இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது இந்த வளையல். பிடிக்குமான்னு தெரியல. இது பிடிச்சிடுச்சின்னா இதில் போடலாம், இல்லை கவரில் போடலாம். இது வழுக்கும் போல் இருக்குது. அந்த கவர் இடுமா.
கவரில் போடலாம். மூக்குத்தியை காணுமே. ஏழு கல் மூக்குத்தி, ஏழு கல் மூக்குத்தின்னு இந்த மூக்குத்தியை வாங்கி தொலைச்சி மறுபடியும் கிடச்சி போட்டுக்கிட்டேன். இப்போ பழைய மூக்குத்தியை காணும். இப்போது அதை தேடிக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போகிறதுனால சாயந்தரத்தில் இல்லை நைட்டு அந்த மாதிரி டைமில் தான் அதெல்லாம் பண்ணுறோமா, மறந்து போயிடுது. இப்போ இது மாதிரி கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன், முடிஞ்சிடுச்சு. இதில் ஒரு வளையல் இருக்குது, இதை அப்படியே வச்சிடுறேன், மூடியை காணும். இதெல்லாம் வந்து பீரோவில் அப்படியே வைக்கணும். இது ஒரு வளையல் பாக்ஸ் இருக்குது, இதுவும் ஒரு வளையல் பாக்ஸ். இதில் வந்து இந்த பேங்கிள்ஸ், இந்த ரெயின்போ பாப்பாது எந்த ரெண்டு பேர்த்ததும் இருக்குது. இதுலேயும் கம்மல் இருக்குது, ஜும்காஸ் நிறைய விலை அதிகமான ஜும்காஸ்லாம் இதில் இருக்குது. காட்டலாமா ஒன்று? இந்த ஏற்கனவே வீடியோவில் கூட இது நான் காமிச்சிருக்கேன். இது ஓகே, கேமரா நேராக வைப்பப்பா. அப்புறம் இதில் இல்லை, பார்த்துட்டேன் ஆல்ரெடி, முன்னாடியே பார்த்துட்டேன். இதில் இல்லை, இதில் இல்லை, இது கம்மல் பாக்ஸில் இல்லை. இது பாப்பாவுக்கு டான்ஸுக்கு சின்ன வயசில் வாங்கின சௌரி முடி, அதில் இருக்காது. இது கம்மல் தான். இது ஃபுல்லாகவே இந்த ஐம்பொன் மாதிரி கம்மல் இருக்கும்ல, கேரண்டி மாதிரி கம்மல் அதெல்லாம் இருக்கும். நிறைய ரொம்ப சூப்பரான கம்மல்லாம் இதில் வச்சுருக்கேன். இதெல்லாம் கேரண்டி கம்மல், ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு அடுக்கு இந்த மாதிரி நிறைய இதெல்லாமே ஒருத்தவங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சேல் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட வாங்கிப்பேன் ஜாலியாக. இது எல்லாமே வந்து ரொம்ப நாள் ஆனது, வாங்கி போடணும், போடுறதே இல்லை. இது ஃபுல்லாக தேடிட்டேன். இது வந்து ஒரு டாலர் அந்த மாதிரி இது தேடியாச்சு, இது தேடியாச்சு. இந்த லிப்ஸ்டிக் ஃபுல்லாக கொட்டி இருந்துச்சு, இது ஃபுல்லாக கொட்டிட்டு தேடி எல்லாம் பார்த்துட்டேன், இங்கேயும் இல்லை. அடுத்தது பொட்டு டப்பா, என்னோடய வாட்சஸ் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் அப்புறம் இன்னொரு நாள் பார்க்கலாம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் கிளிப் இருக்குது. இதெல்லாம் நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே க்ளீன் பண்ணிவிட்டு காட்டிகிட்டு இருக்கேன். இப்பயும் க்ளீன் பண்ணல, காட்டல. இது ஃபுல்லாக இந்த கிளிப் இருக்குது, டிக் டிக், இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதெல்லாம் இருக்குது.
இதுலேயும் இல்லை, இதில் வைக்க மாட்டேன் நான். இதெல்லாம் பீரோவில் வந்து நம்ம டெய்லி எடுக்கிற மாதிரி உடனே எடுத்து டக்குன்னு அப்படி போடணும். அந்த மாதிரி அப்படி ஒட்டுட்டேன்னா நம்ம மாயாக்கா சொல்கிற மாதிரி டக்குன்னு எடுத்து டக்குன்னு அப்படி போட்டுட்டேள் நான் அப்படியே கிளம்பிடலாம், அப்படியே பறக்க விட்டுண்டே போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி. இதுதான் வேணாம், இதில் இல்லை, இதோ போட்டு டப்பா. ஐயோ என் செல்லம், என் செல்லம் தான் இவ்வளோ நேரம் எனக்கு துணையாக இருந்தான். நான் க்ளீன் பண்ணுற வரைக்கும் என் செல்லம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். படுறா மடியில் படு படு. இப்படி படுக்க வச்சுட்டேன்னா நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். என் செல்லத்தை மாயா, பிக் பாஸ் மாயா பேசுகிற மாதிரி பேசலாம், ஜாலியாக இருக்குல்ல. ஐயோ இதில் வந்து சும்மா அந்த செயினில் கூக்குற மணிஸ் அதெல்லாம் இருக்குது. மணிஸ் பார்த்துட்டேன்னா இதில் இருக்கிறது, அதையும் தேடியாச்சு. இது இருக்குது. அப்புறம் இன்னும் இதில் என்ன இருக்குது, பொட்டு நினைக்கிறேன். இது ஏதோ வளையல். இதுக்கு ஒரு நம்ம ரப்பர் பேண்டை எடுத்து இப்படி இழுத்து இதை ஒட்டுட்டேன்னா அப்படியே இருக்கும். இதை போட்டுடலாம். ஓகே, இதை பார்த்தீங்களா, நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லை இந்த ரப்பர் பேண்ட் அப்படின்னா இன்னொன்று இந்த மாதிரி பேக்கிங்கில் நிறைய கிடைக்கும், கடையிலே கேட்டாங்கன்னா கிடைக்கும். இப்படி இது ஜூம் காட்டுமா, இந்த மாதிரி மாட்டிட்டேன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது குட்டி பொட்டு, இது வந்து பாப்பாது. இதில் கூட ஒரு கம்மல் இருக்குது. இதெல்லாம் நான் இப்போ தேடினேன், இன்னும் தேடிக்கிட்டே இருக்கேன். ஓகே, இன்றைக்கி என்னோடய டே இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. கிளிப்பு பார்த்துட்டோம். இது மசாஜர் முதுகுக்கு தேய்க்கலாம், கைக்கு தேய்க்கலாம், எதுக்கும் தேய்க்கிறதில்ல. வாங்கி ஒரு 4-5 வருஷம் ஆகுது, வேஸ்ட். ஏன்னா கைக்கு இப்போ கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து தேடி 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 கை வலிச்சு தேய்ச்சிக்கலாம். இங்கே கொஞ்சம் குப்பை இருக்குது. பேசாமல் இந்த கிளிப்பெல்லாம் இதில் போட்டுட்டு, கிளிப்பெல்லாம் இதில் போட்டேன், எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த பேண்டெல்லாம் இருக்குது. ஒரு ப்ளவுஸில் நிறைய இந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னு வெட்டிட்டேன். ஒரு ப்ளவுஸில் இது மாதிரி நிறைய வச்சுட்டாங்கன்னு வெட்டிட்டேன். இதை வந்து நம்ம இது உள்ளே போட்டு வச்சுக்கலாம். வேறு எதனா ப்ளவுஸ் மேட்சிங் ஆச்சுன்னா கூட நம்ம அதை ஜாயின் பண்ணலாம். இப்போ வந்து கிளிப்பு, பனானா கிளிப் நிறைய இருக்குது. கிளிப்ஸ், பேண்டு அதெல்லாம் இதில் போட்டுடலாம். மாத்திரைலாம் வேணாம். ஒரு கம்மல் அது கூட கிடைக்கவே இல்லை. இதில் நான் எப்பயாவது போடுற பேங்கிள்ஸ் இருக்குது.
மூக்குத்தி இந்த டப்பாவை நான் பார்க்கலையே, இதில் இருக்குமா? எஸ், இது உள்ள இருக்கு. மூக்குத்தி கிடச்சிருச்சு. டென் டடாங். அம்மா நானே வச்சுக்கிறேன், பாப்பா கூப்பிடுந்து வேணாம், நானே வச்சுக்கிறேன். இதில் வந்து இந்த மூக்குத்தி, அப்புறம் சைடு மாட்டல் சின்னதாக இருக்குமே அது மட்டும் நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். கிடைத்து விட்டது. இதில் வந்து மோதிரம்லாம் கழட்டி போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் இருந்திருக்கு. அது வந்து இந்த பாக்ஸும் ரெட்டு, இதுக்குள்ளே கோட்டிங் ரெட்டு. இது நான் கவனிக்கவே இல்லை. சரி, இந்த ஒரு கம்மல் இப்போ நேற்று தான் போட்டிருந்தேன், அதை காணும் ஜோடியை. சரி, அதை தேடணும். வளையல் இது வந்து எப்பயாவது நம்ம கோல்டு பேங்கிளோட அப்படி போட்டுட்டு போகிறது, ரெகுலர் யூஸ் மாதிரி. என்னைக்காவது மேட்சிங் இருந்தால் மட்டும் போடுவேன், க்ரீன் அந்த மாதிரி. ஓகே, ஒரு வழியாக நமக்கு மூக்குத்தி கிடச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம உள்ளே அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான் வேலை. என் செல்லம் வந்த நேரம் மூக்குத்தி கிடச்சிருச்சு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இவ்வளோ நேரம் போராடி ஒரு 2 ஹவர்ஸ் இருக்கும் இங்கேயே வச்சுக்கிட்டு, கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பெட் கவரும் சேஞ்ச் பண்ணிடுவேன், ஏன்னா ரொம்ப டஸ்டான மாதிரி ஆகிடுச்சு. இது தேடுன தேடல. இந்த கிளிப்லாம் வேண்டாம்மா, பழசு. ஓகே, ஃபினிஷ். இது க்ளீனும் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒரு இடத்துல சின்ன பீரோக்கு மேலே இருக்க ஒரு இது ஃபுல்லாக வச்சுடுவேன், இது கீழே வச்சுடுவேன். நமக்கு இப்போ க்ளீனிங் முடிஞ்சிடுச்சு. நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்னொரு நல்ல வீடியோவோட, ரியலான என்டர்டைன்மெண்ட்டான வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. Bye.